வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான உத்தரவு பறந்திருக்கிறது மக்களே. ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே காணொலியை முழுமைக்கும் பாருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் கடைகளில் பறந்த மிக முக்கியமான உத்தரவு, இனி அந்த பிரச்சனை இருக்காது மக்களே. நிம்மதியில் பொதுமக்கள். தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளின் மூலியமாக அனைத்து அட்டைதாரர்களுக்கும் குறைந்த விலையிலும் இலவசமாகவும் அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் பொருட்களினால் அவர்களுடைய வாழ்வாதாரமும் காக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் பொருட்கள் தரமானதாக இருக்கிறதா, பொருட்கள் முறையாக கிடைக்கிறதா என்பது உட்பட ரேஷன் கடைகளில் தடையற்ற மற்றும் தரமான சேவையை வழங்க பல நடவடிக்கைகளையும் தமிழக அரசு எடுத்திருக்கிறது மக்களே. சமீபத்தில் கூட அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அனுப்பப்படும் பொருட்களை கார்டுதாரர்களுக்கு உடனுக்குடன் விநியோகம் செய்ய வேண்டும். ஒருவேளை அதனுடைய தரம் குறைவாக இருந்தால் உடனடியாக கிடங்குகளுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. எக்காரணம் கொண்டும் பொருட்கள் தேங்கி வைக்கக்கூடாது. தேங்கும் பொருட்களை கடையில் இருப்பு வைக்காமல் கிடங்குகளுக்கு திருப்ப அனுப்ப அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இதற்கு காரணம் ரேஷன் கடைகளில் தேங்கி இருக்கும் பொருட்கள் குறித்து சில புகார்கள் எழுந்தன. அதாவது சிலர் தங்களுக்கென வைத்திருக்கக்கூடிய ரேஷன் அட்டைகள் மூலியமாக வழங்கப்படும் பொருட்களை சரியாக வாங்குவதில்லையாம். அது மட்டும் இல்லாமல் இதனால் அவர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கும் மளிகை பொருட்கள் தேங்கி விடுவதனால் அரசிற்கும் பெரும் இழப்பும் ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஊர்களில் தனக்கென ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருட்களை ஊழியர்கள் வாங்காத பொருட்களை வாங்கியதாக பதிவு செய்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுமக்களுக்கு வந்திருக்கிறது மக்களே. இதற்கென ஒரு ஆப்பும் வடிவமைச்சிருக்கிறாங்க. அதை நம்ம அனைத்து காணொலியிலுமே பதிவேற்றம் செய்திருப்போம். அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கென ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்காமல் கடையில் இருக்கக்கூடிய பொருட்களையும் ரேஷன் பொருட்களை கடத்தல் மற்றும் பதுக்குதல் தொடர்பாக நீங்கள் இலவச எண்ணில் தொடர்பு கொண்டு புகார்களை தெரிவிக்கலாம் மக்களே. பதினெட்டு இரண்டு பூஜ்ஜியம் ஐம்பத்தி ஒன்பது ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது ஐம்பது என்ற ஒரு எண்ணின் மூலியமாக ரேஷன் அட்டை குறித்து புகார்களை தெரிவிக்கலாம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. மறக்காமல் இந்த ஒரு காணொலியை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.